என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வே. இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய 68ஆம் ஆண்டு வீர வணக்க நிகழ்வு மற்றும் குருபூஜை விழா அன்று களப்போராளிகள் குடும்பத்திற்கு தையல் மிஷின் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெற்றது. எத்தனை களப்போராளி குடும்பத்திற்கு தையல் மிஷின் வழங்கப்பட்டது என்பதை சாமுவேல் அண்ணன் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அதோடைய ஆடியோ வந்து தற்போது கேட்கலாம்.
தம்பி ஒரு நம்ம தீபக் பாண்டியனுடைய அக்கா வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம்.
சரிங்கண்ணே.
அதுக்கடுத்து ராமர் பாண்டியனுடைய மனைவிக்கு கொடுத்தோம்.
ம்.
அப்ப அதே ராமர் பாண்டியனுடைய வழக்குல ஒருத்தர் மூலக்கரை சந்திரசேகர் ரொம்ப குடும்ப சூழல்ல கஷ்டப்படுறாரு, அவருக்கு கொடுத்தோம்.
ம். ம்.
அதுக்கடுத்து அண்ணன் கணேச பாண்டியனுடைய மனைவிக்கு கொடுத்தோம்.
சரிங்கண்ணே.
அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம அந்த வீரம்பல்ல ஒருத்தர் அவங்க வந்து அறிவழகன்ட்டு அவரு இறந்து போயிட்டாரு, வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம். சரிங்கண்ணே.
அவங்களுடைய மனைவி கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணே.
அதுக்கடுத்து மறுபடியும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல நாகநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அதுல வந்து நம்ம தம்பி சண்முக பாண்டியன் சொல்லிட்டு அவருக்கு வந்து போலீஸ் அடிச்சு காலை உடச்சு கொஞ்சம் வீட்டிலேயே இருக்கிறாரு.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
ஆமா, அவங்க அவருக்கு கொடுத்துருக்குறோம்.
சரிங்கண்ணே.
அந்த மாதிரி களப்போராளிகளுடைய குடும்பத்துக்கு வந்து கொடுத்தோம்.
சரிங்கண்ணே. சரி. இது யார் யாரெல்லாம் சேர்ந்து பண்ணியிருந்தீங்க?
இப்ப நானும் அவரு தம்பி தபா அஜித்து, பாமகவுடைய மாவட்ட செயலாளர் அவரு, நம்ம பெரிய இலை நீதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர் கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து மறுபடியும் நம்ம தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்துடைய தற்போதைய செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள், அவர் மறுபடி நம்ம சூரங்கோட்டையுடைய அஜித்து, அதுக்கடுத்து மறுபடி நம்ம சுவாத்தான் கிராமத்துல இருந்து இப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறாரு தம்பி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு,
ம். சரிங்கண்ணே.
அவர் தான் வந்து கூடுதலா இதுக்கான முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
ஆமா, அவர் சிங்கப்பூர்ல இருக்காரு. ஆனா இந்த மாதிரி வந்து ஏதாவது பண்ணணும்னா நம்ம போராளிகளுக்கு அப்படிங்கிற போராளியுடைய குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னே அப்படின்னாரு. அப்புறம் சரி தம்பி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சி. அதுக்கடுத்து நம்ம சத்திரக்குடி சரத் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அவரு சூரங்கோட்டையுடைய அஜித்து, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா அதை வந்து எடுத்துக்கிட்டோம்.
சரிங்கண்ணே. ம். சரிங்கண்ணே. சரி. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஆமா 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 ஆமா.
சந்தோஷம். சரிங்கண்ணே.
ஏன்னா ஒரு ஏதோ ஒரு சும்மா வந்தோம் போனோம்னு இல்லாம அது கொஞ்சம் ஒரு பிரயோசனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தம்பி இந்த முடிவு எடுத்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட பிறந்த நாளைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு இது ஒன்றுங்க. ஏன்னா மெயினானது அதுதான்.
கட்டாயமா நம்ம அதை சேர்ந்து பேசியிருக்கிறோம்.
ஆமாம். சரிங்கண்ணே. சரிங்க.
ஏன்னா அடுத்த முறை வந்து ஐயாவுடைய பிறந்த நாளைக்கு வந்து நிறைய வேற மாதிரி இதை விரிவா கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்.
ம்.
இப்ப பரமக்குடியில வந்து இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன் நாங்க அந்த ஒரு இதா
ஆமா, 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 ஆமா. இத பார்த்துட்டு இன்னும் மத்த பகுதியில பண்ற கூட வாய்ப்புகள் இருக்கு. அந்தந்த பகுதியில செஞ்சாலே போதும் தானே.
வாய்ப்பு இருக்கு நிறைய. அந்தந்த பகுதியில.
அந்தந்த அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய களப்போராளிகள் குடும்பத்துக்கு அந்தந்த பகுதியில இருக்கிறவங்க சேர்ந்து செஞ்சாலே சந்தோஷம் தானே.
ஆமா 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 ஆமா.
ம்.
இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. சிறப்பு அழைப்பாளரா வந்து இவங்க நம்ம ராமர் பாண்டியுடைய அக்கா வந்திருந்தாங்க.
சரி, சரி, சரி.
அதுக்கடுத்து அண்ணன் கண்ணப்பராய் அண்ணன் வந்திருந்தாங்க.
ம்.
அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம அதிசய பாண்டியன் அண்ணன் வந்தாங்க.
ஆ.
மறுபடியும் பரம்பை பாலா வந்திருந்தாங்க.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.
இது போராளிகளும் வந்து இதுல வந்து நாங்க கொடுக்கறதுல வந்து ஊக்குவிக்கிறதுக்காக சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்துக்கிட்டாங்க.
சரிண்ணே, சரிண்ணே, சரி.
அதுவும் எனக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
உங்களோட முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள் மூவேந்தர் மீடியா சார்பா.
நன்றி தம்பி, நன்றி தம்பி. சரி சரி.
கண்டிப்பாங்கண்ணே. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து இன்னும் மேலும் வந்து உங்களோட சமூக பணி தொடர மூவேந்தர் மீடியா சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேண்ணே.
நன்றி தம்பி, நன்றி தம்பி.
தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகே ஓகே, நன்றி.